மக்களை கவரும் வகையில் சுவரில் ஓவியம் வரையும் பணிகள் தூத்துக்குடி நகரின் முக்கிய சந்திப்புகளில் உள்ள சுவர்களில் வரையப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மாநகரில் பெருமை சேர்க்கும் வகையில் உப்பளம் மீன்பிடி தொழில் பனிமய மாதா ஆலயம், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில், முத்து சிற்பி இதுபோல தூத்துக்குடியின் முக்கிய பெருமைகளை தெரிவிக்கும் வகையில் சுவரில் ஓவியங்கள் வரையப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தூத்துக்குடி உப்பாற்று ஓடை ரவுண்டானாவில் உள்ள சுவற்றில் ஓவியம் வரையப்பட்டு வருகிறது. அதன் கீழ்ப்பகுதியில் பூங்காக்கள் அமைக்கப்பட்டும் வருகிறது. இந்த ரவுண்டானா எந்த ஊரிலிருந்து எந்த மாநிலத்திலிருந்தும் வாகனங்கள் மூலம் திருச்செந்தூர் செல்ல வேண்டுமென்றாலும் இந்த ரவுண்டானா வழியாகத்தான் செல்ல வேண்டும். அப்படி பொதுமக்கள் செல்லும் போது சுவற்றில் வரையப்பட்டுள்ள ஓவியங்களையும் அங்கு அமைக்கப்பட்டிருக்கும் பூங்காவையும் பொதுமக்கள் பார்த்து செல்லும் போது உற்சாகமாக செல்லவும் நகரை அழகுபடுத்தும் வகையிலும் இருக்கும் என்ற எண்ணத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் ஆகியோர் சீரிய முயற்சியை மேற்கொண்டு அதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இன்னும் ஒரு சில வாரத்தில் சுவற்றில் வரையப்படும் ஓவியங்கள் முடிவுற்று ரவுண்டானாவில் பூங்கா அமைக்கும் பணியும் நிறைவு பெற்றவுடன் நகரை அழகுபடுத்தும் வகையில் அழகாக மக்களை கவரும் வகையில் இருக்கும் என்று தெரிய வருகிறது. இந்த பணிகளை மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் பார்வையிட்டு மேலும் அழகுபடுத்த பல ஆலோசனைகளை கூறி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.